JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு முக்கியமான பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐநூறு ரூபா நோட்டு செல்லாது, இ மணி வரப்போகுது. அது என்ன இ மணி அப்படின்னு கேக்குறீங்களா? ஐநூறு ரூபா நோட்டு ஏன் செல்லாதுன்னு நீங்க கேக்குறீங்களா? அதை பத்தி எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கணுமா? COMEDY அரக்கன்னு ஒரு சேனல் இருக்குங்க. அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குது. அதனால நான் அதை ரெக்கமெண்ட் பண்றேன். அதை பத்தி வீடியோ நான் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பைசா கூட எனக்கு வருமானம் கிடைக்காது. நூறு பேரு இருநூறு பேர் பார்த்துதான் யூடியூப் பொய் கணக்கு காட்டும். இதை ஆயிரம் வாட்டி சொல்லி சொல்லி எனக்கே வாய் வலிக்குது. அதனால COMEDY அரக்கன் சேனலாவது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகட்டும், அவங்க பொழைச்சுக்கிட்டும் தான். அதுக்காக நான் ப்ரொமோட் பண்ணி இந்த வீடியோ வெளியிடுறேன். ஐநூறு நோட்டு ஏன் செல்லாது, எதுக்கு செல்லாது, அப்ப மக்கள் என்ன பண்ணுவாங்க செலவுக்கு, இ மணினா என்ன, டிமானிடைசேஷன் எதுக்காக கொண்டு வரப்பட்டது, எதுக்காக ஐநூறு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொல்லி MODI, அமித்ஷா, ஆர் எஸ் எஸ் இயக்கம் மோகன் பகவத்ல கொள்ளையடிச்சாங்க. கார்பரேட்டு கிட்ட அடிமையா ஏன் இந்தியா இருக்கு, எல்லாத்தையும் பிச்சு உதறி இருக்கிறாங்க அவங்க. அந்த லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன், கமெண்ட்லயும் கொடுக்கிறேன், ஓபன் பண்ணி பார்த்து அதுக்கு ஆதரவு கொடுங்க. ஏன்னா நான் அதை பத்தி வீடியோ போட்டேன்னா எனக்கு ஒரு பைசா வருமானம் கிடையாது. எதுக்கு அவங்களாவது பொழைச்சிட்டு போட்டுமே, அவங்களுக்காவது நீங்க வீடியோ பார்த்து நாலு காசு வருமானம் வரட்டுமே. ஒருவேளை நான் ரெக்கமெண்ட் பண்றதுனால அவங்களுக்கு மானிட்டேஷன் கொடுக்கறான் இல்லையான்னு தெரியல. இந்த யூடியூப் திருட்டு தேவடியா பசங்க தேவடியா பசங்க. அதனால நான் அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன். எனக்கு கிடைக்காது அவங்களுக்காக கிடைக்கட்டும். எனக்கு யூடியூப் காசை வாங்கித்தான் நான் கஞ்சி குடிக்கணுன்ற அவசியமே எனக்கு இல்ல. சரியா? நன்றி. இப்பவே COMEDY இருக்கும் சேனல்ல ஐநூறு நோட்டு செல்லாம போக போகுது. ஐநூறு ரூபா நோட்டை கொஞ்சம் கொஞ்சமா பேங்க்ல நீங்க கட்ட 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 எல்லாத்தையும் ரெண்டாயிரம் நோட்டை எடுத்து பதுக்குன மாதிரி ரிசர்வ் பேங்க் எடுத்து வச்சுக்கிட்டு ஐநூறு நோட்டு முற்று ஒழிக்கப்பட போகுது. நூறு ரூபா நோட்டு அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா நோட்டு மட்டும்தான் இருக்கும். ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, இருபது ரூபா காசு இது மட்டும்தான் இருக்கும். எதுவுமே இருக்காது. எல்லாம் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணணும். அது ஏன், எதுக்கு, அதனால மத்திய அரசுக்கு என்ன லாபம், நம்ம மக்களுக்கு என்ன நஷ்டம்ன்ற எல்லா விவரத்தையும் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. லிங்கை போய் பாருங்க. முக்கியமா நீங்க எல்லாரும் பார்க்க வேண்டிய வீடியோ பாருங்க. மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னைய எனக்கு ஏன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. நீங்க பண்றதெல்லாம் வேஸ்ட். சப்ஸ்கிரைப் மட்டும்தான் ஏறும். வியூவர்ஸ் இருநூறு பேர் நூறு பேர் பார்த்தாலும் நான் போற என் உழைப்பை அசிங்கப்படுத்துறான் இந்த தெவுடியா பையன் யூடியூப் யூடியூப் தெவுடியா பையன் அசிங்கப்படுத்துறான். அதனால என் சேனலை அவன் வந்து பிளாக் பண்ணா பண்ணிட்டான். நாலு சேனல் ஆரம்பிப்பேன். JOKER TV மாயாவின்னு ஆரம்பிச்சு அவன் தாலி அறுப்பேன், யூடியூப் தாலி அறுப்பேன். தெவுடியா பையனா தெவுடியா பையன் கொரோனா கொண்டுகிட்டு வந்து மக்களை கொல்லுவான். இன்னும் போடுற வீடியோ தான் என் சேனலை அவன் தடை பண்ணட்டும். அப்புறம் பாரு யூடியூப்ல என்ன அவனுக்கு எப்படி பணம் வருது, அந்த கள்ள நோட்டு எவ்வளவு இந்திய நோட்டுல எப்படி எப்படி அடிக்கிறாங்க கள்ள நோட்டு எல்லாத்தையும் வெளியிடுறேன். என் சேனல் மட்டும் தடை பண்ணிட்ட, புதுசா சேனல் ஆரம்பிச்சு. ஆனா என் சேனலை தடை பண்ணா JOKER TV மாயாவின்னு கூகுளோ யூடியூப்போ நீங்க டைப் பண்ணீங்கன்னா இதே ப்ரொஃபைல் பிக்சர், இந்த முகமுடி போட்ட இந்த ஜோக்கர் டிவின்னு ஒருத்தர் வச்சிருக்காங்க குத்து தடி, இது வரும். JOKER TV மாயாவி இது வரும். இதான் என்னுடைய சிம்பிள், பாத்துக்கோங்க. என் சேனல் தடை பண்ணா நான் சேனல் ஆரம்பிப்பேன். எனக்கு ஒழுங்கா டே யூடியூப் மரியாதை மானிட்டேஷன் கொடு, இல்ல உன் தாலி அத்துடுவேன். நீ என்னென்ன ஃப்ராடு பண்ற, நீ யூடியூப்ல எதுக்காக எல்லாத்துக்கும் பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் வாங்கி அவங்களுடைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்னென்ன ஃப்ராடு பண்ற, உனக்கு எப்படி இவ்வளவு பணம் வருது? எட்டு கோடி இருக்குது யூடியூப் சேனல் உலகம் ஃபுல்லா. எட்டு கோடி என்ன முப்பது கோடி கூட இருக்கும். எல்லாத்துக்கும் பணம் நீ எப்படி கொடுக்குற, உனக்கு ஏது பணம், எல்லா டீட்டெயிலும் எங்களுக்கு தெரியும். விட்டன்னு வச்சுக்கோ உன் டப்பா டான்ஸ் ஆயிடும் நாய. அதனால பொதுமக்களே, நீங்க உடனடியா COMEDY அரக்கன் சேனல் ஒன்னா போய் பாருங்க. ஐநூறு ரூபா நோட்டு செல்லாம போகுது, மக்கள் எச்சரிக்கையா இருங்க. ஏன் செல்லாம போகுது, எதுக்கு செல்லாம போகுது, எல்லா டீட்டெயிலும் அதுல இருக்கு. லிங்கை கீழே கொடுக்குற அந்த வீடியோ போய் பாருங்க. நான் திட்டுறதெல்லாம் யூடியூபுக்கு, அமெரிக்காவில் உள்ள யூடியூப் அலுவலகத்துக்கு, கூகுளுக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒவ்வொரு நாட்டிலையும், தமிழ்நாட்டுல முக்கியமா யூடியூப் மேனேஜர் ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க அப்புறம் இந்த விஜய் டிவி, இவங்கெல்லாம் அவங்களுடைய கார்பரேட் தான், அவங்க சேனல் தான். விஜய் டிவி அவங்க சேனல் தான். சன் டிவி கலாநிதி மாறனே அவங்க சேனல் தான். அவரு சிஇஓ கலாநிதி மாறன், அவரு சேனலுக்கு ஓனர் கிடையாது. அதுல முக்கால்வாசி பங்கை யூடியூப் கார்பரேட்டுகள் வாங்கிட்டாங்க. நினைச்சாங்கன்னா தூக்கிடுவாங்க. அவங்களுக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஆள் வேணுங்க. அதுக்காக வந்து அவங்க லாபத்திலேயே ஒண்ணும் கேட்க மாட்டாங்க. ஐயோ டாலர்ஸ் அடிக்கிறதே யூடியூப் தாயா, கூகுள் தாயா, இலுமினாட்டிகள் தாயா, கார்பரேட் தாயா. அதனாலதான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கோவப்படுறாரு. டாலரை ஒழிச்சுக்கிட்டா மரியாதை கட்டுறோம், எவனும் உள்ள வரக்கூடாது, வெளியே போக கூடாது, எல்லாம் வெளியே ஓடுங்க என் நாட்டை விட்டு. அதோட எல்லாருக்கும் வரி போடுவேன்னு அதெல்லாம் கொதிச்சு போயிட்டான். டாலரை தடை பண்ணா அமெரிக்கா அழிந்து விடும், கார்பரேட்டுகள் சாம்ராஜ்யம் ஒழிந்து விடும், அமெரிக்கா வல்லரசாக இருக்க முடியாது, அழிந்து விடும். டாலரை ஒழிக்கணும். இந்தியா மற்ற நாடுகள்லாம் சேர்ந்து தனியா ஒரு நோட்டு இப்ப புதுசா ஒண்ணு உருவாக்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பயந்தவங்களுக்கு இவனுங்க எல்லாம். சீனா மட்டும்தான் வீரன், ரஷ்யா மட்டும்தான் வீரன், இந்தியா மகா பொட்ட பைய. MODI யில இருந்து எல்லாம் பொட்ட பைய, கால் போய் விழுந்துருவான் உடனே. தனி ரூபி ஆரம்பிக்கணும், தனியா ரூபாய் அடிக்கணும். டாலர் தூக்கி குப்பையில போன எவனும் டாலரை வாங்கவே கூடாது, அதை மதிப்பை குறைக்கணும். அப்பதான் அமெரிக்கா தானா பயந்துருவோம். சரியா? அதை முதல்ல புரிஞ்சுங்க. யூடியூப் கார்பரேட்டுகள் உலகத்தில் உள்ள எல்லாருடைய மணியமும் பிளாக் வச்சிருக்கிறாங்க. இந்தியா நோட் அடிக்குது இல்லையா, அது எல்லாம் தனியார் தான் கொடுத்துருக்காங்க. அவங்க பிளாக் வச்சு அவங்க இஷ்டத்துக்கு அடிச்சு இந்தியாவில கள்ள நோட்டை புழக்கத்துல விடுறது அவங்க தான். ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எது தெரியாது. இந்தியாவில் அடிக்கிற அதே பிளாக் தாங்க அவங்க வச்சிருக்கிறாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசமே கிடையாதுங்க. ரெண்டுமே ஒரிஜினல் தாங்க. மிஷின்ல போட்டா ரெண்டு ஒரிஜினல் தான் காட்டும். அதெல்லாம் இஷ்டத்துக்கு வாரி வாரி கொடுக்குறான். எட்டு கோடி நூறு கோடி இருக்கிறாங்க சேனல்ல, யூடியூப்ல எல்லாத்துக்கும் கொடுக்குறான் பணம். பத்தாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடின்னு கொடுக்குறான். எப்படி பணம்? யூடியூப்ல வர வர விளம்பரம் எல்லாம் டம்மி. அவன் கம்பெனி உள்ள விளம்பரம் பேருக்கு கணக்கு காட்டுறான். விளம்பரம் இவ்வளவு வருது, விளம்பரத்து மூலமா தான் இங்க வருமா? எவ்வளவு விளம்பரத்துல வரும்? கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கோடி யூடியூபர்ஸ் இருக்கிற எல்லாருக்கும் பணம் நீ பட்டுவாடா பண்ற. ஒவ்வொருத்தரும் அஞ்சு சேனல் வச்சிருக்கான். எல்லாருக்கும் நீ பணம் எப்படி நீ கொடுக்குற? யூடியூப் உடனே தான் கேட்கறேன், எப்படி உனக்கு எவ்வளவு பணம் வருது? விளம்பரத்துல வரல, சும்மா காது குத்தாத. நீ நீ நோட்டை அடிக்கிற, இந்திய ரூபாயை அடிக்கிற, நீ அமெரிக்க டாலர் அடிக்கிற, சைனா யுவான் நீ அடிக்கிற, எல்லாத்தையும் நீயே அடிச்சு எல்லாருக்கும் கொடுக்கற. ஏன்னா எல்லா பிளாக்கும் உன்கிட்ட இருக்கு. அது முதல்ல எங்களுக்கு தெரியும். அதை பத்தி ஒரு விரிவா வீடியோ போடுறேன். உன் டப்பாவை டான்ஸ் ஆட வைக்கிறேன். உன்னை ஒழிக்க விட மாட்டேன். அராஜகமா பண்ற? எங்க கிட்ட வீடியோல விஷயத்தை வாங்கி நீங்க பயன்படுத்திக்கிட்டு ஒரே ஒரு நாய்க்கு பிஸ்கட் போற மாதிரி கொஞ்சோண்டு காசு எச்ச காசு எறியறீங்க. பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தா ஒரு வீடியோ ஒரு லட்சம் பேர் தான் பாக்குறான், பத்தாயிரம் பேர் தான் பாக்குறான். மிச்ச பேர்லாம் என்ன செத்து போயிட்டானா, தூங்கிட்டானா, தூக்க மாத்திரை போட்டு தூங்கிட்டானா, இல்ல டாஸ்மாக் சரக்கு படுத்துட்டானா? என்னென்ன ஃப்ராட் தனம் பண்றேன்னு எங்களுக்கு தெரியும். உன் டப்பாவை கிழிக்கிறேன் நானு. நான் போடுற வீடியோ எல்லாம் டிரான்ஸ்லேஷன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனா தடை பண்ண முடியல. நீ தடை பண்ணேன்னா இந்த ஒரு சேனல் போனா பத்து சேனல் ஆரம்பிச்சு உன் தாலி அறுப்பண்டா நாய. நீ தடை பண்றா. நீ முதல்ல ஒழுங்கா மானிட்டேஷன் கொடுத்தீங்கன்னு தப்பிச்ச, இல்ல நீ செத்த.